அனைவருக்கும் வணக்கம் and welcome back to our channel Spiritual with Raji. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கணும்னு இறைவன்ட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இன்றைக்கி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ. நம்மளோட போர்ட்டிகோக்கு ஒரு சேஞ்ச், ஒரு மேக் ஓவர் கொடுக்கலான்னு ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இல்லையா? ஆனால் இந்த மேக் ஓவருக்கு முக்கியமான காரணம் என்ன, இந்த மேக் ஓவர் எதுக்காக செய்கிறோம் அப்படின்னா, நம்மளோட நிலைவாசல் எந்த ஒரு வீடாக இருந்தாலும் சரி, ஒரு பூஜை ரூம்குள்ளே இப்போ வெளியிலேருந்து வரவங்களா இருந்தாலும் நம்மளாக இருந்தாலும் பூஜை ரூம்குள்ளே போய் பார்த்து இல்லை கிச்சனுக்குள்ளே போய் பார்த்து இந்த வீடு கோவில் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறத விட வாசல் நிலைவாசல்லே அந்த தோற்றத்தை கொடுக்கறது, இன்னும் சொல்லணும்னா ஒரு ட்ரெடிஷ்னல் லுக்கை கொடுக்கறது. இப்போது பொதுவாக எல்லாரோட வீட்லேயுமே நிலைவாசல் இருக்கும், நிலை இருக்கும். ஆனால் சிலரோட வீட்டை பார்த்தா தான் அந்த தெய்வீக காட்சி கொடுக்கும். ஏன் அப்படின்னா அந்த சிலர் பார்த்தீங்கன்னா ஒன்றும் செஞ்சுருக்க மாட்டாங்க. இந்த பக்கமும் அந்த பக்கமும் ரெண்டு செடியும், அதே மாதிரி நிலைவாசலை நல்லா மஞ்சள் மணம் வர்ற மாதிரி மஞ்சளை நல்லா பூசி விட்டு பன்னீர் தெளித்து மஞ்சள் பூசி விட்டு ஒரு குங்குமம் வச்சு விட்டுருப்பாங்க. ஸோ இதுதான் அந்த தெய்வீகமான காட்சியை கொடுக்கறது. வேறு அதுக்காக நம்ம வந்து புதுசாக எதுவும் வாங்கணும், பெருசாக பெரிய அளவில் செலவு பண்ணணும் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. அப்புறம் இன்றைக்கி ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, பூஜை வந்து இந்த மாதிரி தான் செய்யணும் அப்படின்லாம் கிடையாது அப்படின்னு நம்மளோட வீடியோ பார்த்துட்டு சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பாக சிஸ்டர், ஏன்னா பூஜை ரொம்ப ஸ்பெஷலாக எல்லா பொருளையும் வாங்கி தான் பண்ணணும்னு கிடையவே கிடையாது. இன்னும் சொல்லணும் அப்படின்னா இன்னொரு சிஸ்டரும் சொல்லியிருந்தாங்க, சிஸ்டர் எனக்கு வந்து வாடகை வீட்டில் இருக்கிறேன், எனக்கும் இந்த மாதிரிலாம் பூஜை செய்யணும்னு ரொம்ப ஆசையாக இருக்குது, ஆனால் வந்து எனக்கு சொந்த வீடு அமையணும்னு ஆசையாக இருக்குது, நானும் செய்யணும்னு நினைக்கிறேன் சிஸ்டர்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களோட அந்த வரிகள்லே ரொம்ப அவங்களோட ஏக்கம் தெரிஞ்சிச்சு. இதே மாதிரி நானும் நிறைய காலங்கள் நினச்சிருக்கேன் நினச்சிருக்கேன்னா பூஜை பண்ணணும்னு உண்மையாகவே சொல்லணும்னா ஆறு வருடங்களாக தான் நினச்சேன். ஆனால் அதுக்கு முன்னாடி இருந்து எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து வீட்டை எப்படிலாம் சுத்தமாக வைக்கணும், வீட்டை எப்படிலாம் கவனிக்கணும், இன்னும் சொல்லணும்னா இப்போ வேணால் சொந்த வீட்டில் இருந்திருக்கலாம், சொந்த வீட்டை எப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமான்னு யோசிச்சிருக்கலாம். ஆனால் நான் வாடகை வீட்டில் இருந்தப்பையும் சரி, அம்மா வீட்டில் இருந்தப்பையும் சரி, இல்லை ஒரு நாலு நாள் டூர் போகிறோம், யாராவது ஒரு தெரிஞ்சவங்க வீட்டில் ஒரு கெஸ்ட்டு வீட்டுக்கு போனாலும் சரி, அவங்களோட வீட்டை நான் சுத்தமாக வைக்கணும்னு நினச்சிருக்கேன். இதுதான் மகாலட்சுமி தாயார் எனக்கு அருளிய ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஏன்னா இன்றைக்கி மகாலட்சுமி தாயார் என்னை தேடி வந்திருக்காங்கன்னா நான் இதுக்கு அவ்வளோ வரம் தவம் இருந்திருக்கேன். ஏன்னா இந்த வரம் கிடைக்கிறதுக்கு ரொம்ப நாள் நான் வந்து சுத்தமாக இருக்கணும் சுத்தமாக இருக்கணும். இப்போ என் சகோதரி வீட்டுக்கு போனாலும் சரி, ஒருத்தவங்க வீட்டுக்கு போனாலும் அந்த வீட்டை சுத்தமாக வைக்கணும், நம்ம வீட்டை விட ஒரு மடங்கு ஜாஸ்தியாக வைக்கணும்னு நினப்பேன். நம்ம டியூப்ளெக்ஸ் வீட்டில் இருக்கோம், பெரிய வீட்டில் இருக்கோன்னு ஏற்றத்தாழ்வோடு நான் எதையுமே யோசிக்க மாட்டேன்.
இன்க்ளூடட் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸை என்னைக்காவது பார்த்து அவங்க வீட்டுக்கு போகிற ஒரு வாய்ப்பு கிடைச்சா கூட நான் இப்படி தான் இருப்பேன். ஏன்னா இது வந்து எனக்கு ஒரு வீடு அசுத்தமாக இருக்குது அப்படின்னா அது சுத்தம் பண்ணணுன்ற ஒரு எண்ணம் எனக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போ கூட பார்க்குறீங்க நம்ம போர்ட்டிக்கோ கொஞ்சம் கசமசம் தான் கிடக்கு. அது காரணம் என்னென்னா, நான் அந்த கோணியில் கொடுப்பாங்க இல்லையா அந்த மண், அந்த மண்ணோடே நான் அப்படி அப்படியே செஞ்சுக்கிட்டு இருந்தேன்னா என்னால் ஃப்ரீயாக வேலை பார்க்க முடியாதுன்னா நல்லா டைல்ஸில் கொட்டி மிக்ஸ் பண்ணி நல்லா அந்த அடியில் ஒரு லேயர் கோகோபீட்டு, மேலே ஒரு லேயர் மண், அதுக்கு மேலே ஒரு லேயர் கோகோபீட்டு இந்த மாதிரி போட்டேன். ட்ரைனேஜுக்கு ரொம்ப கீழே வந்து இந்த கருங்கல்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி அந்த ஹோல்ஸை மறைக்கிறதுக்காக கல் போட்டிருக்கேன். ஏன்னா இந்த மாதிரி கொக்கோபீட்டு மண்ணெல்லாம் கலந்து வைக்கும்போது நம்மளோட இண்டோர் பிளான்ட்டாக இருக்கட்டும் அவுட்டோர் பிளான்ட்டாக இருக்கட்டும் நல்லாவே க்ரோத் கிடைக்கும். அதே மாதிரி பிகினர்ஸாக இருந்தாலும் சரி, முதல்ல மணி பிளான்ட்டை சூஸ் பண்ணி பாருங்கள். மணி பிளான்ட்டில் எல்லாருக்குமே ஒரு நல்ல சக்ஸஸ் கிடைக்கும். பார்க்குறதுக்கு ரொம்பவே ஒரு க்ரோத்தாக ஒரு ரிச்சடாக இருக்கும். அதே மாதிரி செகண்டரியாக நீங்கள் அரேக்கா பம் யூஸ் பண்ணி பாருங்கள். ஒரு ரெண்டே ரெண்டு பிளான்ட் வச்சா போதும், நம்மளோட வீடு ஒரு ரிச்சுடு லுக்காக ரொம்ப அழகாக இருக்கும். பார்க்குறதுக்கு ராயலாக தெரியும். அந்த அளவுக்கு இந்த பிளான்ட்டு ரொம்ப அழகாக இருக்கும். எந்த பிளான்ட் வச்சாலும் ஒரு பங்கு மண் போடுறீங்கன்னா ஒரு பங்கு கோகோபீட் கன்ஃபார்ம் சேர்த்துக்கோங்க. ஏன்னா பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம கொக்கோபீட்டு சேர்க்கணும், வெறும் கொக்கோபீட்லேயும் வைக்கக்கூடாது. ஏன்னா கொக்கோபீட்டுங்கிறது வெறும் சக்கை தேங்காய் நார் மட்டும்தான். அதனால் மண் கண்டிப்பாக சேருங்க. மூணு மாதத்துக்கு ஒரு தடவை மண்புழு உரம் ஒரு கைப்பிடி போட்டாலே போதும், மற்றபடி எதுவும் தேவையில்ல. அதே மாதிரி அரிசி வடித்த கஞ்சி அந்த தண்ணியை வந்து நிறைய தண்ணியோட டைல்யூட் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஸ்ப்ரே பண்ணுங்கள். முதல்ல தண்ணியை ஊற்றாமல் ஸ்ப்ரே பண்ணுங்கள். அதே மாதிரி செடி வைக்கும் போது நடும்போது நல்லா தாராளமாக தண்ணி விடுங்க, நல்லா சத சதன்னு தண்ணி விடுங்க. அதுக்கப்புறம் இந்த அரைக்காப்பம் வைக்கும்போது ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை தண்ணி விட்டாலே போதும். லைட் ஷேடுலையாவது வைக்கணும். ஏன்னா சூரிய ஒளி இல்லாமல் அது எந்த ஒரு பிளான்ட்டுமே நல்ல க்ரோத் கிடைக்காது. அதுக்கப்புறம் எல்லாரும் கேட்ட மகாலட்சுமி தாயார் சொல்லப்போனால் உங்களுக்கு மட்டும் கிடையாது, எனக்குமே பெரிய சர்ப்ரைஸ். ஏன்னா நான் மகாலட்சுமி தாயாரை வாங்கவே போகல. ஏன்னா நம்மளோட பூஜா ரூமில் அழகாக மகாலட்சுமி தாயார் இருக்கிறாங்க, பித்தளை சிலையாகவே இருக்கிறாங்க. ஏன்னா நம்ம வீட்டில் இருக்கிறாங்களே அப்படின்றதுனால நான் அதை பற்றி யோசிக்க முடியல, வாங்கணும்னு நினைக்கவும் கிடையாது. நான் வேற ஒருத்தவங்கள வாங்க போயிருந்தேன். எங்கே அப்படின்னா பங்குனி உத்திரத்துக்கு போயிருந்தோம் இல்லையா கோவிலுக்கு. அப்போது கன்னியாகுமரி போயிட்டு வரும்போது கன்னியாகுமரி அம்மன், அதாவது பகவதி அம்மனை பார்த்துட்டு வர வழியிலே ஒரு கோவில்லேருந்து பத்தடி தூரத்துலேயே லெஃப்ட் சைடில் கன்னியான்ற ஷாப் இருக்குது. அங்கே பார்த்தப்ப ஹேண்டிகிராஃப்ட் ஐஸ் ஐட்டம்ஸ் நிறைய இருந்துச்சு. எப்படி சொல்கிறது, ஒரு வீட்டை ட்ரெடிஷ்னல் லுக்காக மாற்றுறது எங்கேயுமே கிடைக்காத பொருட்கள் கூட இருந்துச்சு. ஆனால் என்ன அவங்க சொல்கிறாங்கன்னா நைன்டி நைன் பர்சன்டேஜ் எல்லாமே ஓகே சொல்லிட்டாங்க. எல்லாம் ஓகே. நான் வந்து முதல்ல மகாலட்சுமி தாயாரை வாங்கலை, வேறு ஒருத்தவங்கள தான் வாங்க போகிறதா இருந்து பில் பே பண்ணுற அளவுக்கு போயாச்சு. அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, கொரியர் பண்ணுங்க மேம், நாங்கள் இங்கே இல்லை பக்கத்தில் இல்லைன்னு சொல்லும்போது அவங்க சொன்னது, கொரியர் பண்ணுவோம், கொரியருக்கு சார்ஜ் பண்ணிடுவோம், ஆனால் நீங்கள் கொரியர் பண்ணுறது வந்து உங்களோட ஓன் ரிஸ்க்காக இருக்கணும், நாங்கள் அதில் உடஞ்சிச்சின்னா அந்த பொருள் எது உடஞ்சிச்சின்னா அதுக்கு நாங்கள் பொறுப்பு இல்லை அப்படின்ட்டாங்க. எனக்கு பக்குன்னு ஆகிப்போச்சு, என்னடா இப்படி சொல்லிட்டாங்களே, இவ்வளோ மனசு கஷ்டமாயிடுச்சு. ஏன்னா ஒரு பொருள் வாங்குகிறோம், அது பொருளாக இருந்தாலே நம்ம வந்து சேஃப்டியாக பார்த்துக்குறோம். அதுலேயும் வந்து நம்ம ஒரு கடவுளை வாங்குறோன்னா உங்களை காலகாலத்துக்கு கும்புறதுக்கு தானே வாங்குவோம். இப்படி சொல்லிட்டாங்களேன்ட்டு அங்கேருந்து வாங்கலை நான். பக்கத்தில் இருந்தீங்கன்னா வாங்குங்க, ரொம்ப அழகாக இருக்குது. மற்றபடி அந்த ஷாப்பை குறையே சொல்ல முடியாது, ரொம்ப அழகாக ஒவ்வொரு பொருளுமே பிரமிக்க வைக்கிற அளவுக்கு அழகாக இருக்குது. பக்கத்தில் இருந்தீங்கன்னா பர்ச்சேஸ் பண்ணி பாருங்கள். எனக்கு தான் கொடுத்து வைக்கலையோன்னு நினச்சேன். ஆனால் அதுக்கப்புறம் என்ன சொல்கிறது, இவ்வளோ தூரம் நம்ம விரும்பின ஒரு பொருள், பொருள்னு சொல்ல முடியாது, ஒரு கடவுளை நம்ம வந்து வாங்க முடியலையே அப்படின்னு ரொம்ப கவலையாக வந்தேன். அதுக்கப்புறம் சித்தி சித்தப்பாட்ட, அவங்க வந்து மதுரையில் இருக்கிறாங்க, அவங்ககிட்ட சொன்னதுக்கப்புறம் என்னோடய பொறுப்பு ராஜி, நான் உனக்கு பார்த்து எப்படியாவது கொரியர் பண்ணி விடுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா மதுரையில் குணச்சத்திரம் அப்படின்ற ஏரியாவில் இந்த மாதிரி ஒரு நாலு ஷாப் இருக்குது, ஹேண்டிகிராஃப்ட் ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அதில் எனக்கு ஒரு பழக்கம் என்னென்னா, நான் வாங்காமல் ஒரு சிலர் வாங்கி கொடுக்குறாங்க அப்படின்னா கொஞ்சம் யோசிச்சுட்டு தான் வாங்குவேன். ஏன்னா ஒரு சிலையை பொறுத்த வரைக்கும், மற்ற விஷயத்த கிடையாது, சிலையை பொறுத்த வரைக்கும், ஒரு கடவுளை பொறுத்த வரைக்கும் ஃபோட்டோவாக இருந்தாலும் சரி சிலையாக இருந்தாலும் சரி ரொம்ப யோசிப்பேன். ஏன்னா அவங்களோட முக பாவனை, முடி, கை கால், இந்த எப்படி சொல்கிறது, கால் மடக்கி இருக்கிறது, இதெல்லாம் வந்து ரொம்ப செக் பண்ணி வாங்குவேன். ஏன் அப்படின்னா நம்ம டக்குன்னு ஒரு பொருள் வேணும் வேணான்னு தூக்கி போடுறது கிடையாது. இவங்க வந்து ஒரு கடவுளாக, ஒரு உயிராக, ஒரு குழந்தைய நம்ம வீட்டில் வச்சு அவங்கள தீப தூப ஆராதனைலாம் காமிச்சு அவங்கள நம்ம பார்த்துக்கணும் இல்லையா? அதனால் சர்வசாதாரணமாக ஓகே ஓகே இல்லைன்ட்டு நம்ம செய்ய முடியாது. ஏன்னா எப்போ ஒரு பொருள் வாங்கினாலும் அடிமடியில் வச்சு கொண்டு வருவேன். அந்தளவுக்கு ஒரு சேஃப்டியாக பார்ப்பேன். பொருள்னு சொல்லலை, கடவுளை அந்தளவுக்கு ரொம்பவே மைன்யூட்டாக பார்ப்பேன். ஏன்னா அவங்கள நம்ம வா வருஷா வருஷம் தலைமுறை தலைமுறையாக நம்ம கும்பிட போகிறோம். நம்ம நம்ம தலைமுறை கும்பிடுதோ இல்லையோ, நம்ம கும்பிட போகிறோம் இல்லையா, நம்ம வாழ்நாள் முழுக்க கும்பிட போகிறோம் இல்லையா? அதனால் நம்ம பேர் சொல்ல இருக்கணும்னு எப்பயுமே அந்த மாதிரி வாங்குவேன். அப்போ தான் வந்து சித்தப்பா இந்த மாதிரி வீடியோ காலில் நான் சொன்ன அந்த கடவுளை வீடியோ கால் பண்ணி இந்த மாதிரி சொன்னாங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா சின்ன விநாயகர், குட்டி விநாயகர் பக்கத்தில் இருந்தார். அப்போ இவர் அழகாக இருக்கார், ஏன்னா இந்த இடத்துல வந்து நம்ம நிலைவாசல் விநாயகரை இந்த பக்கம் அமர்த்திட்டோம், இவங்கள இந்த இடத்துல அமர்த்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள ஓகே சொல்லிட்டேன். பட் மகாலட்சுமி தாயார் வாங்க போகிறேன்றது எனக்கு கடைசி வரைக்கும் தெரியல. ஆனால் சித்தப்பா கால் பண்ணி வீடியோ காலில் இந்த மாதிரி மகாலட்சுமி அழகாக இருக்காங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு ராஜி, நம்ம வீட்டுக்கு இவங்களை கூட்டிகிட்டு போக போகிறேன், நல்லா இருக்கான்னு பாரு, முடி அவங்களோட முகபாவனையெல்லாம் நல்லா இருக்கான்னு பாருங்கவும் கிட்டத்தட்ட அரை மணி நேரமாக நான் சுற்றி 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 ஒவ்வொன்றையும் பார்த்தேன். ஏன்னா நமக்கு பார்க்குறத விட மற்றவங்களுக்கு பார்க்கும்போது அவங்களுக்கு இன்னுமே ப்ளசண்ட்டாக நம்ம கொடுக்கணும். ஏன்னா நம்மளை நம்பி ஒருத்தர் செய்கிறாங்க இல்லையா, அதனால் ரொம்ப மைன்யூட்டாக இப்படி எப்படின்னு திருப்பி திருப்பி பார்த்தோம். அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா இந்த கொரியர் வரும்போது வந்ததுக்கப்புறம் கால் பண்ண, என்ன சித்தப்பா மூணு கொரியர் வந்திருக்கேன்னு. ராஜி இந்த மாதிரி இந்த நடு பாக்ஸு, இது வந்து நம்ம நான் கேட்ட கடவுள் வந்து கொஞ்சம் பெரிய பாக்ஸு, அதுக்கப்புறம் சின்ன விநாயகர் வந்து சின்ன பாக்ஸு, இவங்க வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மீடியம் சைஸ் பாக்ஸு. அதை முதல்ல ஓப்பன் பண்ண ராஜின்னு சொல்லும்போது எனக்கு அப்படி ஒரு ஷாக்கு. என்ன சித்தப்பா உங்கள் வீட்டுக்கு வர வேண்டியது இங்கே வந்திருக்காங்களே அப்படின்னு கேட்கும்போது, இல்லை ராஜி இது உனக்காக தான் வாங்கினேன், என்னை நம்பி நீ இவ்வளோ நாள், ஏன்னா சிலையை பொறுத்த வரைக்கும் அவ்வளோ டக்குன்னு யார் சொல்லி யார் கொடுக்கும்போது பார்த்து பார்த்து செக் பண்ணுவேன், அவங்கள நம்பி கொடுத்துருக்கேன்றதுக்காகவே எனக்காக இவ்வளோ தூரம், அதுவும் மகாலட்சுமி தாயார் யார் வேணான்னு சொல்லுவாங்க சொல்லுங்கள், மகாலட்சுமி தாயாரை நம்ம வீட்டுக்கே அனுப்பியிருக்காங்க. அப்போது எனக்கு அப்படி ஒரு சந்தோஷம். இதுலேருந்தே புரிஞ்சுக்கிட்டேன் மகாலட்சுமி தாயாரோட திருவிளையாடல் தானே. முதல்ல இந்த சிலையை வாங்கி கொடுத்து எங்கள் சித்தப்பாவுக்கு நன்றிகளை சொல்லிக்கிறேன். சிலைன்னு சொல்ல முடியாது, என்னோட உயிர்னே சொல்லலாம். எனக்கு ரொம்ப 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 பிடித்த தாயார். ஏன்னா அவங்க நடத்திய திருவிளையாடல் இதுதான். நீங்கள் இந்த மாதிரி மகாலட்சுமி தாயார்லாம் வேணும், சிலை வேணும்னு கேட்குறீங்க இல்லையா, சென்னையில் இருக்கிறீங்கன்னா சென்னை மயிலாப்பூர் கபாலேஸ்வரர் கோவிலுக்கு பக்கத்தில் நான் ஒரு நாலு ஷாப் இந்த மாதிரி கொலு ஷாப்னே இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி மதுரை குணச்சத்திரம்லேயும் இருக்குது, கன்னியாகுமரிக்கு பக்கத்துலேயும் இருக்குது. இந்த மாதிரி கோவில்களுக்கு பக்கத்தில் நிறைய ஷாப்ஸ் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் மகாலட்சுமி தாயார் இந்த பக்கம் அப்பம்மா அந்த பக்கம் அப்பம்மான்னு மாற்றி மாற்றி வச்சேன். ட்ரெஸ்ஸிங் டேபிளில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன சேர் இருக்கும் இல்லையா, அதுலேயும் செக் பண்ணி பார்த்தேன். அதுக்கப்புறம் அது அவ்வளோ சீட்டாகலைன்ட்டு இந்த கல்லாப்பெட்டின்னு சொல்லுவோம் இல்லையா, இதில் வந்து இது வந்து முன்னே வாங்கினது அப்படியே மேலே போட்டு வச்சுருந்தேன். இவங்களுக்காகவே இது அப்படியே ஒதுக்கப்பட்ட மாதிரி இருக்குது. ஏன்னா இவங்களுக்கு வைக்கக்கூடிய அந்த விளக்கேற்றக்கூடிய பொருட்கள் கூட இதில் வச்சுக்கலாம், அதுக்கேற்ற மாதிரி இருந்துச்சு. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இது வாங்கி இந்த கல்லாப்பெட்டி வாங்கி கிட்டத்தட்ட பத்து வருஷங்கள் இருக்கும். இதோட ரேட்டு பார்த்திங்கன்னா அப்போது நைன் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வாங்கியிருந்தோம். ஏன்னா அந்த ஸ்டிக்கர் அப்படியே இருக்குது, அதனால தான் அதை பார்த்து சொல்கிறேன். அந்த மாதிரி மகாலட்சுமி தாயார் வரணும்னு நினைக்கிறீங்கன்னா வீட்டை சுத்தமாக வைங்க. சுத்தமாக வைக்கிறேன்னா நிறைய பேர் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, ஒரு நாலு தடவை பெருக்கிறது நாலு தடவை துடைக்கிறதுன்னு அப்படிலாம் கிடையாது. ஒரு முறையாவது நம்ம பெருக்கி தொடச்சி தீபம் ஏற்றி, அதாவது ரெண்டு முறை இல்லைனாலும் அதிகாலை தீபம் ஏற்ற முடியுதான்னு பாருங்கள், ஆட்டோமேட்டிக்காக வந்துடுவாங்க. எனக்கு என்ன சொல்லிட்டா வந்தாங்க, அந்த மாதிரி உங்களுக்கும் வருவாங்க. அதே மாதிரி வீட்டை க்ளீன் பண்ணிட்டா குழந்தைங்க கீழே ஏதாவது பொம்மையை போட்டு விளாட்றாங்க, இல்லை கணவர் வந்து எதையாவது எடுத்து வைக்கிறாங்கன்னா அதுக்கெல்லாம் கோபப்படாதீங்க. ஏன்னா க்ளீன் பண்ணிட்டீங்க, அது கடவுளுக்கு தெரியும். அதுக்காக இருபத்தி நாலு மணி நேரமும் வந்து அதை போட்டு தொட தொட தொடன்னு துடைக்கவும் முடியாது. அப்படி தொடச்சாலும் நல்லதும் கிடையாது. அதனால் உங்களால் முடிகிறத செய்யுங்க. உண்மையை சொல்லணுன்னா நான் எதிர்பார்க்காமலே இந்தளவுக்கு எனக்கு கிடச்சிருக்குன்னா உங்களுக்கு கிடைக்காம எப்படி இருக்கும்? ஏன்னா ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் என்னோடய வீடியோவை நீங்கள் பார்க்குறதா இருக்கலாம், ஏதோ ஒரு காரணத்துக்காக மகாலட்சுமி தாயாரை நீங்கள் பார்க்குறதா கூட இருக்கலாம். அப்படி மகாலட்சுமி தாயாரோட எல்லா அனுகிரகமும் எல்லாருக்குமே கிடைக்கும். ஏன்னா நானும் ஒரு சின்ன வீட்டை சுத்தம் பண்ணி சுத்தம் பண்ணி தான் இன்றைக்கி சுத்தத்தை எப்படி வைக்கணும், ஒரு வாசனையை நம்ம வீட்டை எப்படி வைக்கணுங்கிறத நான் கற்றுக்கிட்டேன். இத்தனை வருஷம் கழிச்சு தான் இவ்வளோ பெரிய மகாலட்சுமி தாயாரோட சிலை நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க. ஏன்னா நம்ம பூஜை ரூமில் இருக்கிறவங்க ஒரு அரை அடி சிலை, இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு அடி ஒன்றுலேருந்து ஒன்றே கால் அடி இருப்பாங்க. ஃபோனில் பார்க்குறதுக்கு சின்னதாக இருக்கிற மாதிரி இருக்குது. இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்கள் எந்த சிலைகள் வாங்கினாலும் மார்பிள் டஸ்ட்டு இல்லை மார்பிள் ஃபினிஷிங்கில் வாங்குங்க. அப்போ தான் எந்த ஒரு வெயில் மழை பட்டாலும் ஃபேடாக மாட்டாங்க. அபிஷேகங்களும் பண்ணலாம். நான் அந்த மாதிரி தான் வாங்கியிருக்கிறேன். மறக்காமல் செக் பண்ணி வாங்குங்க. அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், இனிமேல் நம்ம சேனல்லேருந்து வரக்கூடிய ஷார்ட்ஸு காலையில் பத்து மணிலேருந்து பதினோரு மணிக்குள்ளே வந்துடும். அதே மாதிரி வீடியோ பார்த்தீங்கன்னா சாயந்தரம் ஆறுலேருந்து ஏழு மணிக்குள்ளே வந்துடும். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாயார் வந்ததுக்கப்புறம் வேகமாக அந்த சந்தோஷத்தில் என் கழுத்தில் இருந்த அந்த சரடை தாயாருக்கு எடுத்து போட்டேன். மற்றபடி இன்னும் எந்த பூஜைகளும் பண்ணலை. இனிமேல் பூஜையெல்லாம் பண்ணி தீப தூப ஆராதனைலாம் காமிச்சு ரொம்ப யூனிக்காக ரொம்ப அழகாக நம்மளோட மகாலட்சுமி தாயாருக்கு பூஜையெல்லாம் பண்ண போகிறேன். இப்போதைக்கு அந்த மாலை மட்டும் போட்டு வச்சுருக்கிறேன். அடுத்தடுத்த வீடியோக்களில் அதை பற்றியும் தெள்ள தெளிவாக காட்டுறேன். அவ்வளோதான், வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு கமெண்ட்டும் லைக்கும் எனக்கு வேல்யூபிளான சப்போர்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங்.